குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை பத்தி நீங்க எங்க படிச்சாலும் கண்டிப்பா இந்த பிளாக் ஸ்பியர் அப்படிங்கிற படத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு கியூபிட்டோட நிலையை காட்டுறதுக்கு ஒரு அழகான நீட்டான ஒரு வரைபடம் இல்லையா? ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. உண்மையான மேஜிக்கே அந்த கோளத்தோட மேற்பரப்புல இல்ல, அதுக்குள்ளதான் இருக்கு. வாங்க, அந்த உள்ளுலகத்துக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம். அதனால தான் நாம இந்த கேள்வியில இருந்து ஆரம்பிக்க போறோம். என்னன்னா, குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட திறவுகோலே நாம பாக்குற அந்த சர்ஃபேஸ்ல இல்லாம அந்த கோளத்தோட ஆழத்துல புதைஞ்சிருந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த கேள்விக்கான பதில் தான் ஒரு கியூபிட்டோட உண்மையான உலகத்துக்கான கதவை நமக்காக திறக்க போகுது. ஓகே, முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது டெக்ஸ்ட் புக்ல எல்லாம் சொல்ற மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான குவாண்டம் கோலம்னா அது எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த மாதிரி ஒரு ஐடியல் உலகத்துல ஒரு கியூபிட் Pure Stateல இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, அதோட இன்ஃபர்மேஷன்ல ஒரு துளி கூட சிதறல் இல்லாம 100% பெர்ஃபெக்ட்டா இருக்குன்னு அர்த்தம். ஒரு அம்பு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த அம்பு எப்பவுமே அந்த கோளத்தோட சர்ஃபேஸை மட்டும்தான் தொட்டுக்கிட்டு இருக்கும். உள்ளேயும் போகாது, வெளியேயும் வராது. கச்சிதமான தகவல். இந்த கோளத்துல சில முக்கியமான இடங்கள் இருக்கு பாருங்க. நார்த் போல், அதாவது வடதுருவம், அதுதான் ஸ்டேட் 0. சவுத் போல், தென் துருவம், அது ஸ்டேட் 1. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த நடுப்பகுதி, ஈக்குவேட்டர். அங்கதான் சூப்பர் பொசிஷன் இருக்கு. அதாவது ஜீரோவாவும் ஒன்னாவும் ஒரே நேரத்துல இருக்கிற அந்த மேஜிக்கல் ஸ்டேட். இதுதான் நமக்கு பொதுவா தெரிஞ்ச பேசிக் படம். ஆனா இங்க தான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். நாம இதுவரைக்கும் பார்த்த அந்த ஹாலோவான காலியான கோளம் அது ஒரு மாயை. ஏன்னா நிஜ உலகத்துல கியூபிட்ஸ் தனியா அமைதியா இருக்காது. அதை சுத்தி இருக்கிற நாய்ஸ், அதாவது இரைச்சல், அதை விடாம தொந்தரவு பண்ணிட்டே இருக்கும். சரி, இப்போதான் நாம உண்மையான அட்வென்ச்சருக்குள்ளேயே நுழையறோம். அந்த கோளத்தோட மேற்பரப்பை விட்டுட்டு வாங்க, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு எட்டி பார்ப்போம். இங்கதான் நிஜமான குவாண்டம் கம்ப்யூட்டிங்கே நடக்குது. இத புரிஞ்சுக்க ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். ஒரு காயினை சுண்டி விடுறீங்க. அது காத்துல சுத்திட்டே இருக்கும்போது அது தலையா பூவான்னு கேட்டா அது ரெண்டுமாவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் குவாண்டம் சூப்பர் பொசிஷன். ஆனா அதே காயினை சுண்டி கையால மூடிட்டு இப்போ உள்ள என்ன இருக்குன்னு கேட்டா அது ஒன்னு தலையா இருக்கும், இல்ல பூவா இருக்கும். ஆனா எதுன்னு நமக்கு தெரியாது. இதுக்கு பேர் தான் மிக்ஸ்டு ஸ்டேட், அதாவது கலப்பு நிலை. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? அதனால தான் இனிமே நாம இத பிளாக் ஸ்பியர்னு சொல்றதை விட பிளாக் பால்னு சொல்றது தான் கரெக்ட். ஏன்னா இது வெறுமனே ஒரு கோடு இல்ல, உள்ளேயும் ஸ்டேட்ஸ் இருக்கு. ஒரு கியூபிட்டோட எல்லா விதமான நிலைகளும் இந்த திடமான பந்துக்குள்ள தான் அடங்கி இருக்கு. இந்த பிளாக் பாலோட அனடாமிய பாருங்களேன். சர்ஃபேஸ்ல, அதாவது மேற்பரப்புல இருந்தா அது பெர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் கொண்ட Pure State. நாய்ஸால பாதிக்கப்பட்டு உள்ள போக போக தகவல் இழப்பு அதிகமாகிட்டே போகும். கடைசியா அந்த பந்தோட சென்டருக்கு வந்துட்டா அது முழுமையான குழப்பம். 100% நாய்ஸ். அங்கு எந்த தகவலும் இல்ல.
இங்க தான் விஷயமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. நாய்ஸ்ங்கிறது ஏதோ கண்ணா பின்னான்னு வர ஒரு டிஸ்டர்பன்ஸ் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு டைப் நாய்ஸும் இந்த பிளாக் பால ஒவ்வொரு குறிப்பிட்ட ஜியாமெட்ரிக் ஷேப்ல தாக்குது. ஆமா, அது என்னென்ன ஷேப்னு பார்க்கலாமா? முதல்ல நம்ம பார்க்க போறது டீபோலரைசிங் சேனல். இது ரொம்ப காமனான ஒரு நாய்ஸ். எப்படின்னா, ஒரு ரூம்ல எல்லா பக்கத்துல இருந்தும் ஒரு மாதிரி மெல்லிசா சத்தம் வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான். எந்த ஒரு குறிப்பிட்ட திசையில இருந்தும் வராது, ஆனா பொதுவா எல்லாத்தையும் பாதிக்கும். இந்த மாதிரி நாய்ஸ் வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? அந்த முழு பிளாக் பாலும் ஒரு காத்து போன பலூன் மாதிரி மையத்தை நோக்கி ஒரே சீரா சுருங்கிடும். அவ்வளவுதான், கியூபிட் இருக்கக்கூடிய மொத்த இடமே சின்னதாயிடுது. அடுத்தது கொஞ்சம் ட்ரிக்கியான ஒரு நாய்ஸ், ஃபேஸ் டேம்பிங் சேனல். இது கியூபிட்டோட எனர்ஜியை குறைக்காது, ஆனா அதோட சூப்பர் பொசிஷன் தன்மையை, அந்த குவாண்டம் தன்மையை மட்டும் காலி பண்ணிடும். இது எப்படின்னா, ஒரு மியூசிக் பேண்ட்ல எல்லாரும் சிங்கா வாசிக்காம ஆளாளுக்கு ஒரு தாளத்துல வாசிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? மியூசிக் இருக்கும், ஆனா அந்த ஹார்மனி போயிடும். அது மாதிரி தான். இதோட ஜியோமெட்ரிக் எஃபெக்ட் ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்த நாய்ஸ் தாக்குனதும் அந்த ரவுண்டான பால் ஒரு ரக்பி பால் மாதிரி ரெண்டு பக்கமும் நசுங்கிடும். சிம்பிளா சொன்னா, அந்த சூப்பர் பொசிஷன் இருந்த ஈக்வேட்டர் பகுதி நசுங்கி போச்சுன்னு அர்த்தம். இப்ப நாம பார்க்க போற நாய்ஸ் ஆம்ப்ளிடியூட் டேம்பிங். இது எனர்ஜி லாஸ் சம்பந்தப்பட்டது. இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். சூடான காஃபி கொஞ்ச நேரத்துல ஆறி போகுது இல்லையா, அது மாதிரி அதிக எனர்ஜி ஸ்டேட்ல இருக்கிற எதுவுமே இயல்பா அதோட எனர்ஜியை இழந்து கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கு வர முயற்சி பண்ணும். இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுல என்ன நடக்குதுன்னா, அந்த பிளாக் பால் சுருங்குறது மட்டும் இல்ல, அதோட சென்டரே நார்த் போல நோக்கி, அதாவது ஸ்டேட் ஜீரோவை நோக்கி நகருது. எல்லா ஸ்டேட்ஸையும் அந்த ஸ்டேபிளான கிரவுண்ட் ஸ்டேட் இழுக்குது. ஓகே, இப்போ ஒரு கியூபிட்டோட ஸ்டேட் இந்த மாதிரி நாய்ஸால பாதிக்கப்பட்டு பந்துக்குள்ள போயிடுச்சு. சரி, ஆனா சயின்டிஸ்ட் அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அது எங்க இருக்குன்னு எப்படி மேப் பண்றாங்க?
குவாண்டம் உலகத்துல இது ஒரு பெரிய சவால் தெரியுமா? ஏன்னா ஒரு கியூபிட்டை நீங்க நான் பாக்குறேன்னு முயற்சி செஞ்சாலே போதும், அதோட ஸ்டேட் உடனே மாறிடும். அப்போ அதை டிஸ்டர்ப் பண்ணாம அந்த பந்துக்குள்ள அது கரெக்டா எந்த பாயிண்ட்ல இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த புதிருக்கு விடைதான் குவாண்டம் ஸ்டேட் டோமோகிராஃபி.
இந்த ப்ராசஸ சிம்பிளா மூணு ஸ்டெப்பா பிரிக்கலாம். ஒன்னு, ஒரே மாதிரி ஆயிரக்கணக்கான கியூபிட் காப்பீஸை தயார் செய்வாங்க. ரெண்டு, அந்த ஒவ்வொரு காப்பியையும் மூணு அலகலக ஆங்கிள் இருந்து மெஷர் பண்ணுவாங்க, அதாவது எக்ஸ், ஒய், ஜெட் ஆக்சிஸ்ல. மூணு, இப்படி கிடைச்ச எல்லா ரிசல்ட்ஸையும் ஒன்னா சேர்த்து ஆவரேஜ் எடுத்தா, வாவ், அந்த கியூபிட் பந்துக்குள்ள எந்த இடத்துல இருக்குங்கிற ஒரு துல்லியமான 3D map கிடைச்சிடும். சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பேசணும். இப்போ இந்த நாய்ஸுக்கு எதிரான போர்ல நாம எப்படி ஜெயிக்க போறோம்னு பார்க்கலாம்.
குவாண்டம் எரர் கரெக்ஷனுங்கிறது என்ன தெரியுமா? அது அடிப்படையில பிளாக் வெக்டார் சுருங்கி போறதை எதிர்த்து போராடுற ஒரு கலை. ரொம்ப சிம்பிளா சொன்னா, நாய்ஸால சுருங்கி போற அந்த கியூபிட் ஸ்டேட்டை திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது தான் இதோட வேலை.
இத ஒரு டாக்டர் மாதிரி யோசிச்சு பாருங்களேன். குவாண்டம் எரர் கரெக்ஷன் என்ன பண்ணும்னா, முதல்ல நாய்ஸால என்ன டேமேஜ் ஆயிருக்குன்னு டயக்னைஸ் பண்ணும். அப்புறம் அதுக்கு சரியான ஆபரேஷனை செஞ்சு உள்ள சுருங்கி போன அந்த ஸ்டேட் வெக்டாரை திரும்பவும் வெளியே தள்ளி அந்த பந்தோட சர்ஃபேஸ்க்கு கொண்டு வந்துடும். அவ்வளவுதான் விஷயம். சோ இந்த முழு பகுதியோட மைய கருத்தே இதுதான். குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல மாஸ்டர் ஆகிறதுங்கிறது அந்த பர்ஃபெக்டான சர்ஃபேஸ்ல தங்குறது இல்ல. அதுக்கு பதிலா உள்ளே இருக்கிற அந்த நாய்ஸ் நிறைஞ்ச உலகத்தை ஜெயிச்சு அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுதான்.
இந்த ஒரு கேள்வியோட இந்த பயணத்தை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு இந்த பிளாக் பால்குள்ள ஒரு முழு உலகமே ஒளிஞ்சிருக்கிறத நாம பார்த்தோம். இதே மாதிரி டெக்னாலஜியோட அடுத்த கட்டத்துக்கு போக நாம இன்னும் இது மாதிரி என்னென்ன மறைக்கப்பட்ட ஜாமெட்ரிஸை கண்டுபிடிக்க வேண்டி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நம்ம எதிர்காலமே நாம கண்டுபிடிக்க போற இந்த மாதிரி புதிய வரைபடங்கள்ல தான் இருக்கு.